கங்குவா திரைப்படம் வந்து முதல் நாளில் 58.62 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். முதல்ல வந்து நம்ம ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து 40 கோடி முதல் நாளில் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது வந்து நியூஸ் சேனல்ஸில் வெளியான தகவல் தான். ஆனால் இப்போ வந்து படக்குழுவினரே 58 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, நல்ல விஷயந்தான். சூர்யா அவர்களுடைய கெரியர்லேயே இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் படமாக தான் அமைய போகுது. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட் அளவுக்கு அந்த படம் வசூல் பண்ணுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல் இந்த படத்தோட தயாரிப்பாளர் சொன்ன மாதிரி இந்த 2000 கோடி அப்படிங்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாய்ப்பே கிடையாது. 1000 கோடிக்கும் வாய்ப்பு கிடையாது, 500 கோடிக்கும் வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறத நம்ம இப்போவே சொல்ல முடியும். ஏன்னா படத்தோட ரிசல்ட் வந்து எல்லாருக்கும் பிடித்தபடியாக இல்லை. படத்தில் எங்கே பார்த்தாலும் கத்திட்டே இருக்காங்க, சத்தமாக இருக்குது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எல்லாருமே கொடுத்துட்டு இருந்தாங்க. பப்ளிக் ஒப்பீனியனில் கேட்கும்போது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக அது இருந்தது. அதனால் இப்போ படக்குழுவினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வால்யூமை ஒரு 2 பாயிண்ட் கம்மியாக வைங்க அப்படின்னு தியேட்டர்காரங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க படக்குழுவினர். இதை பார்க்கும்போது கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. எதுலேயும் ஒரு சிலர் வந்து சுத்தமாக மியூட் பண்ணிடுங்கப்பா, உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்க, ஞானவேல் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அதுதான் இப்போது எல்லாராலும் பரபரப்பாக பேசப்படும் ஒரு விஷயமாக மாறி இருக்குது. அதாவது கங்குவா பார்ட் 2 வந்து மிகவும் காட்டுத்தனமாக இருக்கும், படத்தின் பட்ஜெட் இன்னும் பெரிதாக இருக்கும், சூர்யாவின் முந்தைய அதிகபட்ச முழு வசூலை கங்குவா இன்னும் 2-3 நாளில் கடந்துவிடும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. பார்ட் 1 ரொம்ப காட்டுத்தனமாக தான் இருக்குது, இன்னும் காட்டுத்தனமாக இருக்கும் அப்படின்னு வேற சொல்கிறாரு. கங்குவா படத்தோட பார்ட் 2க்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.